ஒவ்வொரு படம் முடிஞ்ச உடனே முதல்ல திருப்பதி போயிடுவோம், காலையிலே கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் சமயபுரம் மாரியம்மன் அப்பாவுக்கு ரொம்ப மன ரொம்ப கும்பிடுவாங்க. முதல்ல கும்பிடுறது அவங்க அம்மாவை, பார்க்காத தாயை தான். அவங்க தான் அப்பாவுக்கு. ஏன்னா அவங்க நாலு வயசுலேயே தாயார் இறந்தனால அவங்களே தான்.
ம், ம், ம்.
அவங்க ஆஃபீஸ் ரூம்ல கூட எங்கள் பாட்டி ஃபோட்டோ பெருசாக இருக்கும், அது கீழே தான் உட்காந்து யோசிப்பாங்க போல இருக்கு. வெளியிலெல்லாம் எங்கேயும் ஹோட்டல்லையோ வெளியூர் போயோ டைலாக் எழுதுனதே கிடையாது. எல்லாமே வீட்டில் தான். வீட்டில் தான் அத்தனை டைலாக்கும் எழுதுனாங்கன்னா நைட்டு கார்பன் பேப்பர், அப்பெல்லாம் இந்த ஜெராக்ஸ் எல்லாம் இப்போ கிடையாது.
ஆமாமா.
கார்பன் பேப்பரில் காப்பி எடுத்து எல்லாரும் ஆர்டிஸ்ட் வீட்டுக்கும் நைட்டே போயிடும். ஸோ காலையில் டைலாக் பேசுறதுக்கு எவ்வளோ நீள டைலாக்கு, ஒரு ஒரு டைலாக்கும் எவ்வளோ நீளம்.
ஓ! ஆமாமாமா. அப்பா!
குட்டி பத்மினியை சொல்ல விரும்புகிறேன். சின்ன குழந்தை, எவ்வளோ சின்ன, பெரியவங்க நடிச்சிடலாம், ஏன்னா அவங்களுக்கு அந்த இது இருக்குது. ஒரு சின்ன குழந்தை நடிக்கிறதுன்றது சாத்தியம் இல்லை. அதுவும் புறா வசனங்களை பேசி திருவருட்செல்வரில் நடிப்பாங்க பாருங்க, அந்த ஈடு கொடுத்து நடிப்பாங்க. அப்படியே எங்க தெய்வம் எங்கே இருக்கு, எந்த திசையை நோக்கி இருக்கு, இது ஒரு கேள்வியா, இது ஒண்ணுமே இல்லையேன்னு அந்த வசனம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தை பேசுற வசனமே இல்லை, அவ்வளோ அழகா நடிச்சிருப்பாங்க.